இந்த இடத்துல வந்து அமான சக்தி அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ரகத்தில் வந்து ஒரு பிரியாணியை வாங்கி இந்த கிணத்து பக்கத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். நம்மளை சுற்றி எது இருக்கா, இல்லை பேய் எதுவும் இருக்கான்றதை பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நான் சரசரன்னு கேட்டுச்சு. அந்த கரையில் வந்து எது இருக்கா அப்படின்னு சொல்லி லைட் அடித்து பார்க்குறோம். ஆனால் எனக்கு திருப்புங்கண்ணே. திருப்பி பார்த்தா அங்கே வந்து எதுவுமே இல்லை. வந்து இந்த மோட்டரில் வந்து ஏகப்பட்ட அமானுஷ சக்தி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் தேடி வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பின்னாடி வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு பக்கத்தில் நாய் ஒன்று அப்படியே நிற்கிது. பயங்கரமான காடு. அந்த காட்டுக்குள்ளே சரி உள்ளே போவோம்னு சொல்லி மெயின் ரோட்லேருந்து அப்படியே அந்த காட்டுக்குள்ளே அப்படியே அந்த கரை வழியாகவே போகிறோம். ஆமாம், போய் பார்ப்போம். ஏகப்பட்ட விஷயங்கள். அந்த ஒரு பாழடைஞ்ச ஒரு மோட்ரு ரூமு. அந்த மோட்ரு ரூம் பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு. அந்த கிணறு பக்கத்தில் தான் இந்த மாதிரி நைட்டு 12 மணிக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. பேயெல்லாம் அப்படியே அந்த இடத்துல நிற்கிது, காலெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி இப்போ என்னடா போய் பார்த்துட்டு வரலான்னு போய் சொல்லி கிளம்பி போயிட்டே இருக்கோம். ஆனால் ரொம்ப சரியான தூரம். ரொம்ப அதாவது சுற்றி முற்றி பார்த்தோம்னா எந்த வீடு வாசல் எதுவுமே கிடையாது. பூராமே அப்படியே ஒரே காடு. ஆமாம், தூரத்தில் ஊர் இருக்கும் போல இருக்கு. 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு மேலே பூராமே இங்கிட்டும் இங்கிட்டும் கம்மா. கம்மாவுக்கு நடுவில் ஒரு கரை. அந்த கரை ஓரத்தில் அந்த இருக்குது இந்த வீடு. ஆமாம், அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதே ஸ்பாட்டு. இந்த மோட்ரு ரூமாக ஒரு ரூம் மாதிரி இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. பயங்கரமான காடு. இதில் ஏதோ ஒரு அமான சக்தி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. 12 மணிக்கு வருவோம். என்னடா அது உள்ளே ஒன்றுமே காணோம். ஆமாம், பெரிய கிணறு இருக்குது. இந்த கிணத்து சுற்றி தான் நைட்லாம் பேயெல்லாம் உட்காந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கதை சொல்லுவாங்க அந்த காலத்தில் பாட்டிங்க. ஆமாம், சரி உண்மையிலே இது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக நம்ம வந்தோம். ஆமாம், அதான் சரியான கிணறு. வந்தாச்சு பிரியாணியோட உட்காரு. ஆமாம், சரி என்னதே நடக்குன்னு பார்ப்போம். நம்மளை வந்து பிரியாணி சாப்பிட விடுதா சாப்பிட விடலையா, எதுவும் நம்மளை சுற்றி எதுவும் அமான சக்தி எதுவும் நடக்குதா நடக்கலையா அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். ஆமாம், பிரியாணி வந்து ரொம்ப கொஞ்சோனாத்தையும் கொடுத்துருக்காங்க, கம்மியாகத்தான் கொடுத்துருக்காங்க. ஒருக்க சின்ன பாக்கெட்டாக இருக்குது, சின்ன பட்டணமாக இருக்குது. சரி அவுத்துருவோம் இன்னைக்கு. ஆ ரைட்டு. ஆமாம், பிரியாணி எடுத்தாச்சு. சரி எதுவும் இருக்கா பேய் பிசாசு? எப்பா காஞ்சனா பேய் வருதா இல்லை சந்திரமுகி பேய் வருதா? வாங்க, ஆறாக இருந்தாலும் வாங்க, இன்றைக்கி உங்களோட நான் பேசியே ஆகணும். என்னன்றதை பார்த்துருவோம். பேய் இருக்குது இல்லைன்றதை பார்த்துருவோம். அதாவது பேய் இருக்குன்னு சொன்னோம்னா ஒரு சர்றன்னு காற்று வரும். கிளி புறா அந்த மாதிரி ஏதாவது கிளி வந்து ஓயாமல் வரும், கத்தும், கர்ச்சிக்கும், ஆந்தை கத்தும். இந்த மாதிரி பார்த்தா எதுவுமே இல்லை, எந்த சவுண்டும் இல்லை.
சுற்றி முற்றி பார்ப்போம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஆமாம், சாப்பிட்டாச்சு. சிக்கனை வந்து சாப்பிடுவோம். அதாவது பேய் பிசாசு எதுவும் வருதா? பேய் பிசாசு வந்துச்சுன்னா ஒரு அதாவது துர்நாற்றம், கெட்ட வாடை வரும். எதுவுமே வரல. ஆமாம், அதனால் பேய் பிசாசு கிணத்துக்குள்ளே எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தா கிணத்துக்குள்ளேயும் இல்லை. கிணத்துக்குள்ளே எதுவும் கல் டம்முன்னு சவுண்டு கேட்குறது, கிணத்துக்குள்ளே எதுவும் சரசரன்னு சவுண்டு கேட்குறது அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே வந்து பேய் பிசாசு எதுவுமே கிடையாது. ஆகையினால தைரியமாக இருக்கலாங்க. எத்தனை மணிக்கு வேணாலும் வரலாம். ஆமாம், அப்படியே கிளம்பியாச்சு. இந்த கிணத்துக்கிட்ட இருந்து பார்க்குறோம். ஆமாங்க, பேய் பிசாசுலாம் எதுவுமே இல்லைங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு அமாவாசை இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்தேன், எதுவுமே இல்லை. ஆமாம், சரி அப்படியே நாங்களும் அப்படியே இடத்த விட்டு கிளம்பிட்டோம். ஆனால் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பீதியாக இருக்கும். நைட்டு 12 மணிக்கெலாம் வர முடியாது. ஆமாம், பயங்கரமான இதாக இருக்கும். ஆமாம், நாங்களும் உட்காந்து தேடி தேடி பார்த்தோம் பேய் பிசாசு வரும்ன்ட்டு. பேயும் காணோம், ஆளையும் காணோம், ஒன்றத்தையும் காணோம். சரி அப்படியே நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.